ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இங்க பாருங்க, நாங்கள் பாருங்க எப்படி பளிச்சுன்னு ரெடி ஆகி நிற்கிறோம். ஃபங்க்ஷன் தான் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கன்னா வந்து இவரோட ஃப்ரெண்டோட யாருக்கு எங்கே போகிறோம் நம்ம? பூச்சி வந்துச்சு, அதான் கதவு சத்தனை. எங்கே போகிறோம் நம்ம?
சர்ப்ரைஸ்.
ஏதோ ஃபங்க்ஷனு, பர்த்டே ஃபங்க்ஷன் மட்டும் சொன்னார், யார் வீட்டுக்குன்னு சொல்லலை. அதனால
ஃப்ரெண்டோட குழந்தையோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போகிறோம்.
ஆனால் எந்த ஃப்ரெண்டுன்னு தெரில எனக்கு. ஏன்னா இவங்க ஃப்ரெண்டு எல்லாரையும் எனக்கு தெரியும். இப்போ போனால் தான் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் ரெடி ஆகிருக்கோம். இங்கே பாருங்கள், எங்களோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் காட்டுறேன் நான் அவரோடது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அம்முவோட அவுட்ஃபிட்டு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ட்ரெஸ் ஏற்கனவே பார்த்துருப்பாங்கள்ல.
என் பாப்பாவோட அவுட்ஃபிட்டா? அவுட்ஃபிட் பாருங்க.
அவுட்ஃபிட் எப்படி இருக்கு சொல்லுங்க. ஆஃப்டர் டெலிவரி இந்த மாதிரி ட்ரெஸ் இப்போ தான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ரெடி ஆகிட்டோம். இப்போ நேராக ஃபங்க்ஷன் போகிறோம். போயிட்டு வந்து உங்களை மீட் பண்ணுறோம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கூட்டுன்னு போகிறாரு, கூட்டுன்னு போகிறாரு, கூட்டுன்னு போயின்னே இருக்கிறாரு. யார் வீடுனே தெரியல. நானும் ரெடி ஆகிட்டு ஃபங்க்ஷன்னா நமக்கு ஒரு ஜாலி இல்லை, அதனால நானும் கேட்டேன். ஐயோ மாடுலாம் சீருது, என்னை பார்த்துட்டா. கேட்டேன் நானே, என்னால் சொல்ல மாட்டாரு, சஸ்பென்ஸ்ன்னு சொல்லிட்டாரு. சரி ஓகே, நமக்கு ஃபங்க்ஷன் தான் முக்கியம். கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் போயிட்டு தான் இருக்கோம். எங்கே போகிறோம் தான் தெரில. வாங்க, நீங்களும் என்ன மாதிரி சஸ்பென்ஸோடே பாருங்கள் வீடியோவை. எங்கே இருக்குன்னு நாங்கள் வந்து அங்கே போயிட்டு காட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைக்கு வந்து பாப்பாவுக்கு வந்து கிஃப்ட் வாங்க வந்திருக்கோம். இப்போ தான் எங்கன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேனே. வண்டியில் வரும்போது இடத்த பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சு எங்கன்னு. வாங்க உள்ளே போயிட்டு பாப்பாக்கு என்ன பொம்மை வாங்குறோன்னு பார்க்கலாம். டைம் வேறு ஆகுது. எங்கள் தங்கத்தை வேறு வீட்டிலே விட்டு வந்திருக்கோமா, அவர் ஏந்துக்கிறதுக்குள்ளே நாங்கள் போயிடணும்.
ஆமாம்,
அதனால சீக்கிரமாக போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாம். டாய்ஸ் செக்ஷன்
செக்ஷன் வந்திருக்கோம். ஸோ டாய்ஸ் பார்க்க போகிறோம்.
ஆமாம், பையன் அப்படிங்கிறதால காரு இல்லைன்னா லாரி அந்த மாதிரி வாங்கி தரலாம்.
பார்த்துட்டு ஒரு
ஏன்னா அவங்களும் அதை ரொம்ப லைக் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வாங்கலான்னு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன் என்ன செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. வெயிட் பண்ணுங்கள். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு வந்து கார் பொம்மை வாங்கியிருக்கோம். காரில் நல்லா ஓட்டுவாங்களே, அதனால கார் வாங்கியிருக்கோம். இப்போ இது கிஃப்ட் பேக் பண்ணிவிட்டு கிளம்ப வேண்டியதானே. ஃபங்க்ஷன் நடக்கிற வீட்டுக்கு போயிட்டு கொடுத்துட்டு நம்ம வேலையை
கிளம்பி வந்துட வேண்டியதுதான். சரி வாங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பேக் பண்ணியாச்சு.
பேக் பண்ணியாச்சு கிஃப்ட்டு.
நேராக ஃபங்க்ஷன் நடக்கிற பிளேஸ்க்கு
போயிட்டு கிஃப்ட்டை கொடுக்குறோம்.
ஃபங்க்ஷன் எப்படி நடக்குது நீங்களும் பாருங்க. வாங்க போலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்,
வந்தாச்சு. இவங்க இல்லை, இன்னொரு நண்பரோட
இன்ட்ரடியூஸ் பண்ணுவீங்க.
இவர் என்னோட நண்பர் கோபிநாத், அவங்களோட மிஸ்ஸஸ், அவங்களோட குட்டி பொண்ணு. ஆமாம், ஸோ என்னோட இன்னொரு நண்பருக்கோட பையனுக்கு தான் பர்த்டே. ஸோ அவங்களுக்கு தான் வந்து நாங்கள் கிஃப்ட் கொடுக்க வந்திருக்கோம், பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே கேக்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள நாங்கள் ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து எடுக்க
ஒரு குறு வீடியோ.
சரி, நம்ம ஃபங்க்ஷனை பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கேக் ரெடி பண்ணிலாம் இருக்காங்க. இங்கே பாருங்க.
போயிடுறீ, அங்கே இருக்கிறான் பாருங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் கேக் வெட்டுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. கேக் பாருங்க, கேக் நல்லா இருக்கு. அவங்க ரிலேஷன்லாம் வந்துருக்காங்க. இது நிற்கிறாரு பாருங்க. போட்டோ சார் வராதீங்க.
பர்த்டே பாய் ரெடி ஆயிட்டாரு. ஸோ பர்த்டே பாயோட அப்பா வந்து பக்கத்துலேயே நிற்கிறாப்புல. ஆமாம், happy birthday to you, happy birthday to you, happy birthday to
அண்ணா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கிஃப்ட் கொடுத்து முடிச்சாச்சு. அப்புறம் சாப்பிட்டு போக சொல்லியிருக்காங்க. அதான் சரி, சாப்பிட்டு என்ன என்ன ஸ்பெஷலாக போடுறாங்கன்னு பார்க்கலாம்.
சாப்பிட்டுட்டு
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், டெக்கரேஷன். அவங்க வந்து லைட்டிங்லாம் போட்டிருக்காங்க. சிம்பிளாக இருந்தாலும் அழகாக இருக்குல்ல, நல்லா பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சுது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்,
சாப்பிட்டோம்.
நல்லபடியாக சாப்பிட்டோம். நல்லா
அங்கே வந்து ஒரே க்ரௌடாக இருந்ததால சாப்பிட்ற இடத்துல வந்து வீடியோ எடுக்க முடியல.
வீடியோ எடுக்க முடியல.
ஒன்றும் இல்லை, பிரிஞ்சு சாதம், இட்லி, சப்பாத்தி, மூணு போட்டாங்க.
சப்பாத்தி, ஸ்வீட்டு, வடை.
ஸ்வீட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்புறோம்.
அவ்வளோதான், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி தூங்க வேண்டியதுதான் வீட்டுக்கு போய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.